மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் Maayan மயல்ல தொடர்ந்து ஆன்மீகம் சார்ந்த சில விஷயங்களை எல்லாம் இறையருளாலும் குருவருளாலும் பேசி வருகிறேன். அந்த வகையில் பார்க்கும் பொழுது ஒரு அருமையான ஒரு வார்த்தை, ஒரு வார்த்தை வெல்லும் என்பார்கள். ஒரு அற்புதமான ஒரு வார்த்தை. இறைவனை அடைந்தால் மட்டும் போராது, இறைவன் அருளை பெற்றால் மட்டும் போராது, இறைவனோடு கலக்க வேண்டும். அது எல்லாரும் முடியுமான முடியும். அதைத்தான் நம்முடைய முன்னோர்கள் எத்தனையோ நூல்களாக நமக்கு வடித்து தந்திருக்கின்றார்கள். அந்த வகையில் பார்க்கும் பொழுது ஒரு வார்த்தை, ஒரு ஞானத்தை நோக்கி நடப்பவர்களுக்கும் இறைவனை நோக்கி நடப்பவர்களுக்கும் ஒரு வார்த்தைங்க. இந்த வார்த்தை பார்த்தீங்கன்னா எவ்வளவு ஆழ்ந்த கருத்து சொல்லுதுங்க. அதாவது இதற்குள் புதைந்திருக்கின்ற ஒரு பொக்கிஷம் என்றே சொல்வேன். ஒரு அருமையான ஒரு வார்த்தை. இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா மனிதன் தெய்வமாகலாமான ஆகலாம். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்தில் வைக்கப்படும். அந்த முறையில் எத்தனையோ மகான்கள், எத்தனையோ சித்தர்கள் தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் இந்த பூமியில் நடந்திருக்கின்றார்கள். இந்த பூமியோடு காற்றோடு கலந்திருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட அவர்களை எது மாற்றியது? புத்தன் அரச மரத்து கீழே அமர்கின்றார், ஞானம் பெறுகின்றார். இது நமக்கு எல்லாமே தெரியும். அரச மரத்துக்கு கீழே உட்கார்ந்தவர்களுக்கெல்லாம் ஞானம் கிடைத்து விடுமா? இல்லைங்க, அவருக்கு அங்கு கிடைத்தது. அந்த வகையில பார்க்கும்போது ஒரு அற்புதமான ஒரு வார்த்தை. இந்த வார்த்தையை பார்த்தீங்கன்னா சாமவேதத்தில் சாமவேதத்தில் இந்த வார்த்தை வருகின்றது. சாமவேதத்தில் இருக்கின்ற அருமையான ஒரு வார்த்தை தான் இந்த வார்த்தை. சாக்தோப உபனிஷத்தில் எத்தனையோ உபனிஷத்திற்கு அது இந்த சாக்தோப உபனிஷத்தில் வரக்கூடிய சாமவேதத்தில் இருக்கக்கூடிய அத்தனையும் இல்லைங்க, ஒரே ஒரு வார்த்தை. அதாவது ஒரு கிரீடத்துல அந்த மாணிக்கக்கல் இருக்கிற மாதிரி ஒரு அருமையான ஒரு வார்த்தை. அந்த வார்த்தை ஒரு மனிதனை மாற்றியதான மாற்றியது யாரு?
அதாவது சிவன், என் தந்தை சிவன் கராளன் என்று சொல்வார், கிராதன் என்று சொல்வார்கள். கிராதன் என்றால் வேடன் என்று பெயர். அர்ஜுனனுக்கு பாசுபதம் தருவதற்காக அந்த அடர்ந்த வனத்திலே என் அன்னை பராசக்தியோட வேடன் வேடுவச்சிவாக, அதாவது கிராத வடிவம் தாங்கி வருகின்றார். வருகின்ற அவர்கள் அங்கு நின்று அந்த அர்ஜுனனுக்கு அந்த பாசுபதாசம் கொடுக்கின்றார். அப்படிப்பட்ட அந்த தெய்வ சக்தி ஒரு குழந்தையாக அங்கு வருகின்றது. அந்த குழந்தை, அந்த தெய்வ குழந்தை வளர்க்கப்படுகின்றது மன்னனால். காலத்தின் சூழ்நிலையின் காரணமாக, விதியின் காரணமாக இந்த பூமிக்கு அந்த குழந்தை வருவதற்கான காரணம் புலப்படுகின்றது. அந்த குழந்தை தாயினுக்காக, தாய் நோயை நீங்குவதற்காக பால் கொண்டு வர, புலிப்பால் கொண்டு வர சென்றதை தான் நாம் நினைத்தோம். அல்ல, ஞானத்தின் தேடல். என்னுடைய அனுபவத்தில் 48 நாட்கள் மாலை அணிந்து அந்த இறைவனை இதயத்திலே சுமந்து கடுமையான கல்லிலும் முள்ளிலும் நடந்து அவனை நோக்கி நகர்கின்றோமே. ஒன்றல்ல, இரண்டல்ல, ஆயிரம் அல்ல, 500 அல்ல, ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பேர் அந்த இறை சக்தியை நோக்கி நகர்கின்றார்களே. ஐயப்பன் தெய்வம் மட்டுமல்ல, அது இறை சக்தி, ஒரு அற்புதமான ஒரு சக்தி, அது தெய்வ சக்தி. அந்த ஆலயம் செல்லுகிறோம் அல்லவா, அந்த 18 படிகளையும் ஏறி நின்றவுடன் நம் கண் முன்னால் தெரிவதுதான் இந்த வார்த்தை. ஒரு அருமையான வார்த்தை, தத்துவமசி. இந்த தத்துவமசிங்கிற வார்த்தை, போகிறோம், சபரிமலை போகிறோம், மாலை போடுகின்றோம், வணங்குகின்றோம், இறை ஐயப்பனை தொடுகின்றோம், நகர்ந்து விடுகின்றோம். அது அல்ல. ஒவ்வொரு முறை மாலை அணிவித்து செல்வதோடு அந்த வார்த்தையை கொஞ்சம் உள்ள வாங்கிக்கணுங்க. எல்லோருக்கும் எல்லாமே புலப்பட்டு விடாது. ஞானம் என்பதெல்லாம் காலத்தின் கருதி இறை நமக்கு உணர்த்துவது. அந்த வகையில் ஒரு அற்புதமான வரி. எரிமேலியில் உள்ள நுழைகிறோம், மேலே பார்த்தா அங்கு தத்துவமசின்னு ஒரு வார்த்தை. அலட்சியமாக நகர்ந்து விடுகின்றோம். ஒரு முறை என் குருவோடன் அந்த எரிமலை பகுதியில் இருக்கக்கூடிய முண்டக்காயம் வள்ளியங்காவு என்ற ஒரு ஆதிசக்தியாம் பராசக்தி ஆலயம் சென்று தொழுது திரும்பி வரும் பொழுது அந்த எரிமேலியில் நிற்கின்ற பொழுது அந்த மேலே தெரிந்த வார்த்தையை என் குரு காட்டினார். அந்த வார்த்தைக்கு அர்த்தம் தெரியுமா குரு? நீங்கள் சொன்னால் நான் தெரிந்து கொள்கின்றேன், உணர்த்துவது உங்கள் கடமை அல்லவா என்று கூறிய பொழுது அவர் அருகே அமைத்து சொன்னார். தத்துவமசி என்பது சாமவேதத்தில் இருக்கக்கூடிய, உபனிஷத்தில் இருக்கக்கூடிய ஒரு வார்த்தை. அந்த வார்த்தையின் அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீ அதுவாக இருக்கின்றாய், நீ அதுவாக இருக்கிறாய். இதுதான் ஐயப்பனுடைய தத்துவம். மாலை அணிந்தோம் என்று இருந்ததை விட நீ அதுவாக மாறுகின்றாய். ஒரு சராசரி மனிதன் மாலை அணிந்தவுடன் அவன் சாமியாக மாறுகின்றான். அது எந்த வயதாக, குழந்தையாக இருந்தாலும் சரி, எந்த வயதாக இருந்தாலும் சாமி என்றே அழைக்கின்றவர்கள். மாலை அணிந்தவுடன் ஒரு குருவே அவனுடைய காலில் விழுகின்றார். காரணம், நீ அதுவாக இருக்கின்றாய், நீ வேறு அல்ல, இது உடம்பல்ல, வெறும் எலும்பும் சதையும் ரத்தமும் கலந்த உடல் அல்ல. நீ அதுவாக இருக்கின்றாய், எதுவாக இருக்கின்றாய், இறைவனாக இருக்கின்றாய். பெற்ற தாயாக இருந்தாலும் தந்தையாக இருந்தாலும் கூட சாமி என்று அழைக்கின்றார்கள். அந்த சாமி யார்? நீ வேற, இறைவன் வேறு. ஒரு மனிதன் வாழ்கின்ற காலத்திலேயே இறைவனாகின்றான். அந்த இறைவனை நெருங்குகின்றார். இறை எவ்வளவு ஒரு அருமையான வார்த்தை பாருங்க. சாமியே சரணம் ஐயப்பா, ஆபத் பாந்தவா அனாதை ரட்சகா. அந்த ஆபத் பாந்தவா அனாதை ரட்சகா. இந்த பூமியில் பிறந்து விட்டோம், எத்தனை பேருக்கு பெற்றோர் இருக்கின்றார்கள்? அந்த பெற்றோர்கள் இருந்தும் நம்மை எவ்வாறு பார்க்கின்றார்கள்? அனாதை போன்ற நிலை தான், இருந்தும் இல்லாத ஒரு நிலை தானே. அதனால தான் ஆபத் பாந்தவா, எந்த ஆபத்துகள் வந்தாலும், துன்பங்களும் துயரங்களும் வந்தாலும், எந்த சூழ்நிலையில் வந்தாலும், பயம் வந்தாலும் என்னை காக்கக்கூடியவன், ஆபத்திலே வந்து காக்கக்கூடிய ஒரு அற்புத சக்தி தான் அந்த ஐயப்பன் என்ற ஒரு ரிஷி, அந்த ஐயப்பன் என்ற ஒரு சக்தி, அந்த சிவசுதன், அந்த ஐயப்பன். அதுதான் சொல்றாங்க, ஆபத் பாந்தவா அனாதை ரட்சகா. அனாதை ஒரு மனிதன் எப்படி வேணுமானாலும் இருக்கலாங்க. ஆனா அந்த அனாதை போன்ற உணர்வை உணர்கின்ற பொழுது கண்களில் கண்ணீர் வருகின்றது. அந்த வகையில் பார்க்கும்போது நமக்கெல்லாம் தாயாக தந்தையாக இருப்பதோடு நீ நானாக இருக்கின்றேன், நான் நீயாக இருக்கின்றாய், நீ அதுவாக இருக்கின்றாய், எதுவாக இருக்கின்றாய், நானாக இருக்கின்றேன், என்னாக இருக்கின்றாய், என்னை போல் இருக்கின்றார் என்று சொல்லும் பொழுது இந்த உடலுக்கு நாம் இந்த பூமி தாயின் கருவில் இருந்து பூமியில் வந்து வாழ்கின்ற இந்த காலகட்டம் எவ்வளவு ஒரு அற்புதமானது தெரியுமா? வாழ்கின்ற காலத்தில் மறைந்தவன் இறைவன் அல்ல, மறைந்தவன் இறைவனிடம் செல்வதல்ல. வாழுகின்ற காலத்திலேயே நம்மை இறைவனாக்குகின்ற ஒரு சக்தி இந்த தத்துவமசி. அதை அந்த 48 நாட்களோடு முடிந்து விடுகிறதா? இல்லைங்க. அதற்கு பின்பும் நம்மை நகர்த்துகின்றது. 40 முறை, 50 முறை, 30 முறை, 38 முறை நான் சபரிமலைக்கு மாலை போட்டு சென்றேன் என்று சொல்வதல்ல, பெருமைப்படுத்துவதல்ல. நீ உணர்ந்தாயா ஐயப்பனுக்கு மாலை போட்டு சாமியே சரணம் ஐயப்பா என்று சொன்னால் மட்டும் போதுமா? தத்வமசி இந்த வார்த்தையை நாம் உணர்ந்து கொண்டால் மட்டுமே சபரிமலை ஐயப்பனை நெருங்கியதனுடைய முழுமையான நாம் பலனை பெற முடியும். அது நாம் அவனாகி விட்டால், அவன் நாமாகிவிட்டால் இந்த உடலுக்கு மட்டுமல்ல, மனதுக்கு மட்டுமல்ல, துன்பம் அல்ல, நம்முடைய முன்னோர்கள் வேதங்களை மட்டுமல்ல, எத்தனையோ நம் வாழ்வின் நலம் பொருட்டு. அதைத்தான் கண்ணதாசன் சொன்னார், உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம், உலகத்தில் போராடலாம், உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம். இது எப்படி வரும்? கண்ணதாசனுக்கு ஒருவேளை தத்துவமசி உணர்ந்திருக்குமா, தெரிந்திருக்குமா? பெரும் திரைப்பட பாடலாக பார்த்து நாம் நகர்ந்து விட வேண்டாம். ஒரு அருமையான வார்த்தை. இனி ஒவ்வொரு முறை சபரிமலையை நோக்கி நகரும் பொழுதும் சபரிமலை சென்றுதான் இந்த வார்த்தையின் அர்த்தத்தை உணர வேண்டும் இல்லை. ஒரு சக்தி உபாசகன், ஒரு தேவி உபாசகன், ஒரு முறை என் குருவை சந்திக்கின்றேன் பாலக்காட்டில். குருவியிடம் நிறைய மந்திரங்கள் எல்லாம் எனக்கு கற்றுத் தருகின்றார்.
அப்போ அவர் சிரித்து கொண்டே இருப்பார். ஒவ்வொரு முறை நான் மந்திரம் கேட்கும் பொழுதும் ஒரு முறை கேட்டேன், சுவாமி எனக்கு மந்திரம் தரும் பொழுதெல்லாம் உங்கள் முகத்தில் ஒரு மாற்றம் தெரிகின்றது, என்ன காரணம் என்று கேட்ட பொழுது, 1000 மந்திரங்களை நீ தெரிந்தாலும் கூட, ஆயிரக்கணக்கான ஹோமங்களும் யாகங்களும் பண்ணினாலும் கூட, எத்தனையோ நதிகளில் நீராடினாலும் கூட உடல் அழுக்கு தீரும், ஆனால் மன அழுக்கு அதற்கு ஒரு வரி இருக்கின்றது, பாருங்கள் சொல்கின்றேன் என்று கூறி அப்போ அதான் நான் அந்த எரிமலைக்கு அழைத்து செல்கின்றார். பார்த்தாயா அந்த வார்த்தை, சுவாமி இதை நீங்கள் அங்கேயே சொல்லியிருக்கலாம். இல்லை, ஒரு நல்ல விஷயம் நமக்கு தெரியணும்னா இங்குதான். பசுவின் உடல் முழுவதும் பால் பரவி இருந்தாலும் காதை பிடித்து இழுத்தாலோ மூக்கை பிடித்து இழுத்தாலோ வாலை பிடித்து இழுத்தாலோ வருமா? காம்பை பிடித்து இழுத்தால் வருவதை போலதான் இந்த இடமே, இந்த சபரிமலை, இந்த இடம், இந்த எரிமேலி, இந்த சபரிமலை, சபரி வாழ்ந்த புண்ணிய பதி என்று கூறி தத்துவமசி என்று சாமவேதத்தினுடைய முழு கருங்க அது. இதை நாம் உணர்ந்து அந்த உணர்ந்துட்டாலே போதுங்க. என்னுடைய அளவு இதை நீ கேட்குறீங்கல்ல, எத்தனை பேர் இதை கேட்பீர்கள், பார்ப்பீர்கள், பார்க்கின்றோம் நீங்கள் அத்தனை பேருமே இதை உணர்ந்தாலே போதும். கடவுளை தேடி அங்கு இங்கு சென்று கதற வேண்டாம், கண்ணீர் சிந்த வேண்டாம், புலம்ப வேண்டாம். இந்த ஒரே ஒரு வார்த்தைங்க, எத்தனையோ கோடிக்கணக்கான மந்திரங்களை ஜபம் செய்ய வேண்டாம். வாழுகின்ற காலத்தில் நீ அதுவாகிவிட்டால், நீ இறைவனாகிவிட்டால் உணர்ந்தாலே போதும். அந்த வகையில் இந்த தத்துவமசி என்ற ஒரு அற்புதமான வார்த்தை, இது நீங்க ஒவ்வொரு முறையில் கலங்கி நிற்கும் பொழுதும், கண்ணீர் சிந்தும் பொழுதும், போன்ற ஒரு உணர்வு வரும்போதும், நவகிரகங்களுடைய பாதிப்புகள் இருக்கும் பொழுதும் ஒரே ஒரு முறை, ஒரே ஒரு முறைங்க தத்துவமசி. இந்த தத்துவமசி அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பார்த்தீங்கன்னா இதை நீங்க உணர்ந்தால் போதும். அதனாலதான் சாமவேதத்துல சாத்தோப உபனிஷத்துல இதை ஒரு புதைத்து வைத்திருக்கின்றார்கள். ஒரு புதையல் மாதிரி இன்று இதை உங்களுக்கு கிடைத்திருக்கின்றது. நாம் அவனாகிவிட்டால், அவன் நாமாகிவிட்டால் வேறு ஏதுங்க கவலைங்க, துன்பங்கள், துயரங்க, எந்த சூழ்நிலையிலும் நாம் கலங்க மாட்டோம். தத்துவமசி இது மந்திரம் மட்டுமல்ல, நம் வாழ்க்கையே திருப்பி போடக்கூடிய ஒரு அற்புத சக்தி.